Hi hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு முடி ரொம்ப கொட்டுதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கொட்டின முடியை திரும்ப பெறணும்னு நினைக்கிறீங்களா? இனிமேல் முடியே கொட்டக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ நான் சொல்கிற இந்த ரெமிடியை ட்ரை பண்ணி பாருங்கள். அது நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நீங்கள் எதை எதை பற்றிலாம் முடியை பற்றி ஃபீல் பண்ணுறீங்களோ அது எல்லாமே பறந்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அப்படிப்பட்ட பொருட்கள் சேர்த்து தான் இந்த ரெமிடியை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஸோ அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண அந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டாவது ஆளி விதை எடுத்திருக்கேன், மூணாவது வெந்தயம் எடுத்திருக்கேன். இந்த மூணு பொருளுமே நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே முக்கியமான பொருட்கள் தான். இதை வச்சு தான் ஒரு ஈஸியான ஹேர் ரெமிடி இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அடுப்பை ஆன் பண்ணிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஆளி விதை. இப்போது இது எல்லாமே சேர்ந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தது மட்டும் இல்லாமல் நான் அந்த ஆளி விதை வெந்தயம் மட்டும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கூல் டவுன் ஆன பிறகு ஃபில்ட்ரு பண்ணுங்கள். நம்ம தொட்டால் இந்த கை இந்த மாதிரி பிசு பிசுன்னு நல்லா பேஸ்ட்டு கன்சிடென்சிக்கு வரணும், ஜெல்லி மாதிரி வரணும். அந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. என் கை ஒட்டுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நம்ம வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம்ல, இதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் அதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
பூண்டுக்கு இங்கிலீஷ்ல என்ன?
அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற இந்த ஜெல்லு, அதாவது ஏன் இதை நம்ம ஆறின பிறகு நான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம மிக்சியில் அடிக்கிறோம், திடீர்னு ஷாக் அடித்தாலும் அடிக்கலாம். ஸோ அதனால தான் நல்லா ஆற வச்சுட்டு அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மாற்றி எடுத்துட்டேன். இது நல்லா கூல் டவுன் ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இது அப்படியே உங்கள் தலையில் அப்ளை பண்ண வேண்டிய வேலை தான். இதை மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு அடுத்து உங்கள்கிட்ட இருக்கிற மைல்டான ஷாம்புவோ இல்லை சீயக்காவே கொண்டு உங்கள் தலையை அலசிக்கோங்க. அலசிட்டு வந்த உடனே நீங்களே உங்கள் முடியோட டிஃப்ரெண்ட் உணர்வீங்க. இது அவ்வளோ ஷைனிங்காக கொடுக்கும் உங்கள் முடிக்கு. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் முடி கொட்டுறதும் நின்றும். முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். ஏன்னா இதில் அப்படிப்பட்ட பொருட்கள் சேர்த்து தான் நம்ம இந்த ஹேர் ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் secret of health and beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.